ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன்னுடைய அப்பாவே உனக்கு துணையாக நானாக இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கிறாய்? சோகங்களை தக்க வைத்து கொள்ளாதே தங்கமே. தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்து விட்டது தங்கமே, நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டம் வந்தாலும் நீயே கவலைப்படாதே, நீ கவலையே படாதே. எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, இந்த முருகன் உன்னோடு இருக்கிறேன் என்று, உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று. கவலைகள் கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் என்று யாருமே இல்லை தங்கமே. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்ததோ வந்தது போல் மறையும். அப்படியே உன்னுடைய கஷ்டங்களும் வந்தது போல் மறைந்து போகும். நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று ஏன் நீயாக நினைக்கிறாய்? விழுவதற்கு முன்பு எழுந்துதான் விடை. ஆம் தங்கமே, இந்த முருகனின் கை என் பிடியில் இருக்கும்போது, இந்த முருகனின் கையானது உன் கையானது என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் எதற்கு? நான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? பயப்படக்கூடாது, பயப்படவே கூடாது தங்கமே. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதானே இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்யத்தானே செய்கிறேன். அதுவரை பொறுமையாகத்தானே இருந்தாய். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? அவசர அவசரமாக என் பிள்ளைக்கு பேச ஓடி வந்தேன். ஏன்னா உன் மனமானது கலங்கி போயிருக்கிறது, உன் மனமானது நொறுங்கி போயிருக்கிறது, உன் மனதானது கண்டதையும் நினைத்து குழம்பி போய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன் முருகன் தானே உன்னை கைதூக்கி விடணும். கவலைப்படாதே தங்கமே, எல்லாம் நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. நேரம் சரியில்லை என்று மட்டும் சொல்லாதே, நேரம் நன்றாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய மனதானது கெட்டதை நினைத்து கொண்டிருக்கிறது. பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ நல்லதைத்தான் செய்கிறாய். உன்னை வெறுத்த உறவிடம் போய் அவர்களின் உடல்நிலை சரியில்லை என்பதால் நீ அவர்களுக்கு போய் எடுத்துரைத்தாய். ஆனால் அவர்களோ உன்னை தூசியாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தை நினைத்து கொண்டு. அந்த ஒரு தாக்கமே உன்னை இருமாப்பாக ஆக்கி உன் மனதை கீழே தள்ளிவிட்டு இருக்கிறது. கவலைப்படாதே. உன் மனம் நல்ல மனம், எனக்கு தெரியும். உன் மனம் நல்ல மனம் என்பதால் தான் விட்டு கொடுக்காமல் உன் கூட பிறந்தவர்களிடம் போய் பேசினாய், எனக்கு தெரியும் என்று இந்த வருத்தத்தோடு தான் இருக்கிறாய். பயப்படாதே, அவர்கள் புத்தி அவ்வளவுதான் என்று நினைச்சுக்கோ. பணம் இருப்பதாக நினைத்து ஆடுகிறார்கள்.
குணம் குப்பையில் கிடைக்கிறது, பணம் பந்தியில் கிடைக்கிறது, மிதந்து கொண்டு இருக்கிறார்கள். காலச்சக்கரமானது அவர்கள் வீட்டில் ஒரு செயலால் இழக்கும் போது தெரியும் உன்னுடைய வார்த்தை எவ்வளவு மதிப்பானது என்று. ஏன் பேச்சை கேட்கவில்லை என்று வருத்தப்படுவார்கள். கவலைப்படாதே தங்கமே, நொந்து போய் இருக்கிறாய். அதனால்தான் என் பிள்ளையிடம் பேச ஓடோடி வந்தேன். என் பிள்ளையின் மனது எனக்கு தெரியாதா? உன் அப்பன் நான், உன் முருகன் நான், உன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவன். இப்படி என் பிள்ளை மனதால் பாதித்து கொண்டிருக்கும் போது நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன். நான் வெற்றி நடையை போடு ஓடிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது ஒரு விரக்தியோடு கீழே சிலர் சரிந்து விழ காத்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, எழுந்திரு. உன் பேச்சை மதிக்கும் நாள் வரும். அப்போது உன் காலடியில் விழுவார்கள், நிச்சயமாக காலடியில் விழுவார்கள். இந்த வார்த்தையை கூட அசரீரியாக ஒருவர் மூலம் நான் அனுப்பிவிட்டேன், நீ கேட்டிருப்பாய் என்று யோசித்துப்பார். எப்படி நடந்தால் என்ன? எவ்வளவு நேரத்திற்கு ஆட்டம் ஆட முடியும்? தெய்வ கணக்கு என்று ஒன்று இருக்கிறது. ஆட்டம் ஆடினால் ஆட்டம் கண்டுவிடும் அவர்கள் வாழ்க்கை. கண்ணு மண்ணு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணு மண்ணு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தால் படுகொலியில் எப்போது விழுவார்கள் என்று தெரியாது. நிதானத்தோடு நீ வாழ்கிறாய். உன் வாழ்க்கை நீ அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பார்த்து பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் உழைப்பு எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஓடுகிறாய், வேலை பார்க்கும் இடத்தில் ஓடுகிறாய். அடுத்தவர்கள் நன்றாக இருந்தால் நம் குடும்பம் நன்றாக இருக்கும் என்று நினைத்து ஓடுகிறாய். ஓடு தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னுடைய உழைப்பை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள், இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கவலைப்படாதே. நொந்து போய் இருக்கும் என் பிள்ளைக்கு ஆறுதல் கூற வந்தேன். ஆதரவு தர உன் முருகன் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் தங்கமே, கலங்காதே. என் பிள்ளை நீ, என் பக்தன் நீ, என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய். இப்போதே சொல்கிறேன் கேள். உனக்கான புண்ணியத்தை நீ பெறப்போகிறாய். உன் மனமானது அப்பேற்பட்ட குணம். யாரையும் நோகடிக்காத என் பிள்ளைக்கு நல்லது நடக்கச் செய்யப் போகிறேன். இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதைவிட அதிகமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு நிச்சயம் வந்தடையப் போகிறது.
கலங்காதே. இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவதில்லை. இதோ இப்போது இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிற. எழுந்திரு. கண்டதை நினைத்து குழப்பாதே. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரடைய செய்யப் போகிறேன். நல்லது நடக்கப் போகிறது என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே இருக்காது. மகிழ்ச்சி மட்டும்தான் நிலைத்திருக்கப் போகிறது. என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைக்கு, என் நம்பிக்கைக்குரிய என் உயிருக்கு, என் தங்க செல்வத்துக்கு நல்லது நடக்கச் செய்யப் போகிறேன். உன் விருப்பம் நிறைவேற்றச் செய்யப் போகிறேன். இன்று உனக்கு கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடியலாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படப் போகிறாய். உன் வாழ்க்கையில் தேவையில்லாத தவறான நிகழ்வுகளை நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அப்பா அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் போல் உன் உறவுகள் குத்தினாலும் காயப்பட மாட்டாய். காயங்கள் வராது, அற்புதம் நடக்கும். எப்போதுதான் எனக்கு முருகா நல்லபடியான வாழ்க்கை முன்னேறும், மாற்றம் எப்போது இருக்கும் என்று கேட்ட என் பிள்ளைக்கு உறுதியாக சொல்கிறேன். இனி வரும் காலம் உனக்கான காலமாக மாறிவிடும். நம்பி. ஓம் முருகா போற்றி போற்றி.